சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற வான்வழி சாகச நிகழ்ச்சியை காண வந்த 5 பேர் கூட்டம் மற்றும் வெப்பம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். எங்கே தவறு நடந்தது? உயிரிழப்புகளுக்கு அரசின் முறையற்ற திட்டமிடல் காரணமா? இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் ஞாயிற்றுக்கிழமை பிரமாண்ட விமான சாகச பயணம் நடைபெற்றது. கடந்த 10 நாட்களாக நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்புக்கு சென்னை மாநகரம் தயாராகி வரும் நிலையில் அக்டோபர் 1, 2, 4 ஆகிய தேதிகளில் விமான சாகசத்திற்கான ஒத்திகை நடைபெற்றது. இதனால் ஞாயிற்றுக்கிழமை காலை தொடங்கிய வான்வழி சாகச நிகழ்ச்சியை காண தமிழகம் முழுவதும் இருந்து மக்கள் குவிந்தனர். மெட்ரோ ரயில் நிலையங்கள் மற்றும் மின்சார ரயில் நிலையங்களில் ஈசல்கள் கூட்ட நெரிசலால் மெட்ரோ மற்றும் ரயில்வே துறையினர் சிரமத்திற்கு உள்ளாகினர். ஞாயிற்றுக்கிழமை கால அட்டவணைப்படி 7 நிமிடங்களுக்கு ஒருமுறை இயக்கப்பட்டு வந்த மெட்ரோ ரயிலை 3.5 நிமிடங்களுக்கு ஒருமுறை இயக்கத் தொடங்கியுள்ளது மெட்ரோ ரயில் நிர்வாகம். ஆனால் தென்னக ரயில்வே நிர்வாகம் கூட்டத்தை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் ஞாயிற்றுக்கிழமை கால அட்டவணையில் மின்சார ரயில்களை இயக்கியது. இதுவே சென்னை மின்சார ரயில் நிலையங்களில் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. லட்சக்கணக்கான மக்கள் மெரினா கடற்கரையில் குவிந்ததால் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என ஏராளமானோர் எண்ணற்ற இன்னல்களுக்கு ஆளாகினர். நூற்றுக்கணக்கானோர் மயக்கமடைந்தனர். கூட்டத்தால் மூச்சுத் திணறல் மற்றும் வெப்பத்தால் நீரிழப்பு. வெயில் உச்சத்தை எட்டிய போது அதன் வெயில் தாங்க முடியாமல், கையில் காசு இல்லாமல், உணவு, தண்ணீர் இல்லாமல் மக்கள் அலைந்தனர். உடல் நலக்குறைவால் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை மற்றும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைகளில் ஏராளமானோர் அனுமதிக்கப்பட்டு இதுவரை 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். விமான சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல்வர், அமைச்சர்கள், வேபிக்கள் உள்ளிட்டோருக்கு பாதுகாப்பு வழங்குவதில் தமிழக அரசு அலட்சியம் காட்டுகிறதா என்ற கேள்வி அனைவரின் மனதிலும் மேலோங்கி நிற்கிறது. வான்வழி சாகச நிகழ்ச்சியை காண லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் திரள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தமிழக அரசு முறையான திட்டமிடல் இல்லாமல் மக்களின் பாதுகாப்பில் மெத்தன போக்கை கடைபிடித்து வருகிறது. மெரினா கடற்கரையை சுற்றி போலீசாரை குவித்து கடமை முடிந்துவிட்டதாக நினைத்து கடற்கரைக்கு வரும் பார்வையாளர்களுக்கு அரசு எந்த அறிவிப்பும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். வான்வழி சாகசத்தை சாதனை நிகழ்வாக மாற்ற திரண்ட மக்கள் இறுதியில் இது எங்கள் வாழ்நாளின் சாதனை என்று நினைத்து கூட்டத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்நிகழ்ச்சி முடிந்து ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் வீடு திரும்ப விரும்பியதால் நான்கு புறமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சென்னை மாநகரம் முழுவதும் ஸ்தம்பித்தது என்றே சொல்ல வேண்டும். வெறும் 500 மீட்டர் தூரத்தை 2 மணி நேரத்தில் வாகனங்கள் கடந்தன. 15 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்து லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த விமான சாகச நிகழ்ச்சிக்கு எப்போதும் போல வழக்கமான கூட்டம் என்று சென்னை காவல்துறை விளக்கம் அளித்திருந்தது. இன்னும் ஒருபடி மேலே சென்ற சுகாதாரத்துறை அமைச்சர் எம். சுப்பிரமணியன் விமானப்படை கூறியதை விட தமிழக அரசு வான் சாகச நிகழ்ச்சிக்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்கியுள்ளதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு மக்களின் இரத்த அழுத்தத்தை உயர்த்தினார். பார்முலா 4 கார் பந்தயத்திற்கு அரசு ஆதரவு அளித்தாலும் அதற்கு அளிக்கப்பட்ட பாதுகாப்பில் காட்டப்படும் விடாமுயற்சியை விமான சாகசத்தை காட்ட அரசு நிர்வாகம் தவறிவிட்டதாக பத்திரிகையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இத்தனை வதந்திகளுக்கு நடுவே கடைசி வரை விடை தெரியாத கேள்வி: உயிரிழந்த உயிர்களுக்கு யார் பதில் சொல்வது?
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.